டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா ராம் யோகா. ஆக்சுவலாக இவங்களோட லைஃப் பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல பழகி டிக்டாக்ல காதலிச்சு அப்புறம் கல்யாணம் பண்ணி இவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா மகிழன். ஸோ இவங்க மகிழன் பிறந்தது அப்புறம் ஒன் இயர் கழிச்சு இவங்களோட வயித்தை பார்த்து நீங்கள் இன்னும் செகண்ட் பேபிக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆடியன்ஸ் கேட்குறாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த டைமில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் கன்சீவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆகுனா, இதை அவங்க பிஸ்னஸாக பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சேனலுக்கு கீழே ஒரு சில கமெண்ட்ஸ் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் பேபி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு சில நாள் கழித்து செகண்ட் பேபிக்காக நாங்கள் வந்து கன்சீவ் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறாங்க. கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணுறாங்க, அது அபாசன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. சரி, ஒரு வீடியோ வந்தால் ஓகே. அப்போது அது தொடர்ந்து கண்டினியூஸாக அஞ்சு வீடியோ வரைக்கும் வருது. இப்போ ரீசெண்டாக கூட அதே மாதிரி வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் செகண்ட் பேபிக்காக கன்சீவாக இருக்கோம், கொஞ்ச நாள் கழித்து அபாசன் ஆகுது. இந்த மாதிரி அஞ்சு வீடியோ கண்டினியூஸ் கண்டினியூஸாக மேக் பண்ணி போடுறாங்க, ஓகேங்களா. ஸோ இதனால தான் ஆடியன்ஸுக்கு ஒரு டவுட் வருது, இவங்க இது பிஸ்னஸாக பண்ணுறாங்களா, அதாவது இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நிறைய வியூஸ் போய் காசு சம்பாதிக்கிற மாதிரி அவங்க வந்து பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சேனலுக்குள்ள ஒரு சில கமெண்ட்ஸ் வரதை நம்ம பார்க்க முடியுது, ஓகேங்களா. ஸோ இவங்க வந்து உண்மையிலே கன்சீவாக இருந்தாங்களா இல்லை உண்மையிலே இவங்களுக்கு செகண்ட் பேபி அபாசன் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.